Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். மகத்துவம் நிறைந்த மார்கழி மாதம் இன்று 16/12/2024 மார்கழி மாதத்தின் முதல் நாள் தான். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த மாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த மார்கழி மாதம்தான். முழுமையாக இறைவனை வழிபாடுக்குரிய மாதம்னா மார்கழி மாதம்தான். இறைவர்கள் அனைவருமே நம் மக்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எந்த மாதிரி செயல்கள்லாம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மார்கழி மாதத்தில் இந்த முறையில் வழிபாடு செய்யறதுனால மிக உயர்ந்த நிலையை நம் வாழ்க்கையில நிச்சயமாக அடைய முடியும். அது எந்த மாதிரி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்க, லைக் பண்ணுங்க, subscribe பண்ண மறக்காதீங்க. மார்க்க சீர்ஷம் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு வடமொழியில மார்கழி மாதத்தை தான் சொல்லப்படுது. இப்ப மார்க்கம் அப்படிங்கிற வார்த்தை என்ன அர்த்தம்னா வழி அப்படின்னு அர்த்தம். சீர்ஷம் அப்படின்னா தலை சிறந்தது, அதாவது உயர்ந்தது அப்படின்னு சொல்லலாம். இறைவனை அடைவதில் உயர்ந்த மாதமாக இந்த மார்கழி மாதம் இருக்குது. அதைத்தான் மார்க சீர்ஷம்னு நமக்கு சொல்லப்படுது. சூரிய பகவான் தனுசு ராசியில் பிரவேசிக்கும் மாதம்னால ஜோதிட சாஸ்திரம் மார்கழி மாதத்தை தனுர் மாதம்னு சொல்லப்பட்டிருக்காங்க. இந்த மாதம் ஒரு வழிபாட்டு மாதம்னே சொல்லலாம். மாதங்களில் நான் மார்கழின்னு பகவான் மகாவிஷ்ணு சொல்லியிருக்காரு. இந்த மாதத்தில் தனுசு ராசியில் குருவின் வீட்டில் சூரியன் குடியேறுகிறார். மனிதர்களுக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். தை மாதம் தொடங்கி ஆனி வரை தேவர்களுக்கு பகல் பொழுதாகவும், ஆடி மாதம் முதல் மார்கழி வரை இரவு பொழுதாகவும் அமையும். அப்படி பார்க்கும்போது அதிகாலையான பிரம்ம முகூர்த்தம் தேவர்களுக்கு மார்கழி மாதம் வருது. தேவர்களுக்கான இந்த பிரம்ம முகூர்த்தம்னால இந்த மார்கழி மாதம் மனிதர்களுக்கு சிறந்த வழிபாட்டுக்குரிய மாதமாகவே போற்றப்படுது. மிக முக்கியமான மாதம். சிறப்புகள் நிறைந்த இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு பாவை நோன்பு இருப்பதில் தான் மனதிற்கு பிடித்த கணவன் கிடைப்பார் அப்படிங்கிறது நம்பிக்கை. மகத்துவம் நிறைந்த இந்த மார்கழியில் உலக நாட்டங்களை குறைத்து இறைவனிடம் அவர்கள் அனைவரும் திருவடி சரணடைந்தால் போதும், அவ்வளவு சிறப்பு வாய்ந்த நன்மைகள் எல்லாமே நமக்கு நடக்கும். நடக்காததுமே அனைத்துமே ஒரு மேஜிக் மாதிரி நடக்கும். நிச்சயமாக இந்த மார்கழி மாதத்துல முழுமையாக நம்ம மார்கழி முழுவதுமே நம் வழிபாடு செய்யறதுனால நாம் வேண்டுகின்ற கோரிக்கை கூடிய விரைவிலேயே அடுத்த மார்கழியில் நிச்சயமாக அது நிறைவேற்றப்படும் அனைத்து தேவர்களின் அருளோடு. அதை ஒட்டி நம்ம பார்க்கும் போகுது இந்த மார்கழியில சுப நிகழ்வுகளை தவிர்க்கப்படுது. ஏன் அப்படின்னா அந்த நேரம் இறைவனிடம் மனம் ஒன்றிணைந்து அவர்களை நினைத்து நாம் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறக்காண்டி தான் இந்த மார்கழியில் அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு வாசல்ல அழகான கலர் வண்ண கோலம் போட்டு அப்படி இருக்கிறது வந்து உடலுக்கும் புத்துணர்ச்சி தரும், மனதுக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியை தரும். சூரியனிடமிருந்து வருகின்ற அந்த ஓசோன் தாக்கம் மார்கழியில வந்து அதிகமாக இருக்கும் அந்த காலையில. அதனால அந்த அதிகாலையிலே வெளியே வர்றதுனால அந்த சுத்தமான காற்று கதிரும் உடலை வந்து வலிமைப்படுத்தும். அதனால அதிகாலையிலேயே குளியல் நீங்க வச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னோர்கள் அப்பருந்தே சொல்லியிருக்காங்க. இந்த மார்கழி மாதத்தில் தான் சிவனுக்கு உகந்த திருவாதிரை திருவிழா நடைபெறும். சிவபெருமான் பக்தைகள் நோன்பு நோற்பதற்காகவே தோழியை எழுப்ப செல்லும் காட்சி திருவெண்பாவில வருது. சிவனுடைய அடியார்களே கணவனாக வர வேண்டும், அவனோடு சேர்ந்து சிவனை தொழ வேண்டும் அப்படிங்கிறது திருவெண்பாவையில வருகிற பாவை நோன்பின் நோக்கம். மார்கழி மாதத்தில் அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு வாசல்ல கோலமிட்டு தொன்று தொட்டு வர்றது ஒரு மரபு. அதில் வந்து அந்த கோலம் போட்டுட்டு மாட்டு சாணம் பிடிச்சு உருண்டையாக வச்சு அதில் பூசணி பூவை சொருகி கோலத்துக்கு நடுவே வைப்பது இந்த மார்கழி முழுக்கவே நடைபெறும். சில வீடுகளில் அந்த பூவை எடுத்துட்டு அந்த மாட்டு சாணத்தை உருண்டையை தட்டி வரட்டி மாதிரி செஞ்சு சேகரித்து சிறு வீட்டு பொங்கல் என்று ஆற்றுல வந்து விடுற வழக்கம்லாம் இருக்கும். இந்த மார்கழி மாதத்தில் பல புராண நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. மகாபாரத யுத்தம் மார்கழி மாதத்திலாம் நடந்திருக்கு அப்படின்னு இதிகாசத்தில் சொல்லப்படுது. இப்போ திருப்பார் கடல் கடைய போது அதை முதலில் விஷம் எழுந்தது, சிவன் அதனை உண்ட அந்த உலக மக்கள் அனைவரையும் காப்பாற்றியதும் இதே மார்கழி மாதத்தில் தான். இந்திரனால் பெருமழை வெள்ளம் உருவாக்கப்பட்டு கோகுலத்தில் அனைவரும் துன்பப்பட்ட போது கோவர்த்தனகிரி மலையை கிருஷ்ணர் குடையாக பிடித்து மக்களை காப்பாற்றியதும் இந்த மார்கழி மாதத்தில் தான். மகாவிஷ்ணுவுக்கு உகந்த இந்த வைகுண்ட ஏகாதசி வருவது மார்கழியில் தான். பெண்கள் அதிகாலையில் நீராடி பாவை நோன்பு நோற்று பெருமாளை வணங்கி திருப்பாவை பாடுவது வழக்கம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாதத்தில் நாம் டெய்லியும் இந்த பிரம்மமுகூர்த்த நேரத்தில் நாம் எழுந்து வீட்டு வாசல்ல கோலம் போட்டு நாம் ஒரு கோரிக்கையை வைத்து நாம் வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும். தேவர்களும் ஆசீர்வதிப்பாங்க, தெய்வங்களும் ஆசீர்வதிப்பாங்க. அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த மார்கழி மாதத்தை நாம் தவறவிடக்கூடாது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி விடியற்காலை பொழுது விஷ்ணு சகஸ்ரநாமம் நம் காதால் கேட்டாலே போதும், அவ்வளவு பெரும் புண்ணியம் கிடைக்கும். அதனால இறைவனை ஒன்றி லயித்து நம்ம இந்த மார்கழி மாதத்தை தவறவிடாம நம் வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக நல்ல பலன்கள்லாம் கிடைக்கும். தொடர்ந்து அதிதி பைரவி ஆன்மீகம் யூடியூப் சேனலை பாருங்க. நன்றி.